சுவிஸ் தமிழ் டிவி பெருமையுடன் வழங்கும் ஆளுமைகள். ஆளுமைகள். இது சுவிஸ் மண்ணில் சாதனைகள் படைக்கும் தமிழர்களின் புரட்டப்படாத பக்கங்கள்.
சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. சுவிஸ் முனைவர் ஆசிரியை திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களின் நடன ஆற்றுகை. யாழ் உரும்பையூர் து திலக்கிரி அவர்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து சுவிஸ் தமிழ் டிவியின் ஆளுமைகள் நிகழ்ச்சிக்காக இன்று கலைத்துறையின் ஆளுமை மிக்க ஒரு பெண்மணியை அழைத்து வந்துள்ளார். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளுள் உடல் அசைவினாலும் அபிநய நுணுக்கங்களாலும் இனம் மொழி கடந்து பார்ப்போரை கவர்ந்தீர்க்கும் பேராற்றல் கொண்டது பரதக்கலையாகும். இக்கலையை கால ஓட்டத்தில் கரைந்தொழிய விடாது கடினமான வாழ்வியல் முறைகளுக்குள்ளும் கட்டி காத்து எதிர்கால சந்ததிக்கு கடத்தி வரும் காத்திரமான பணியை கால நேரம் பாராது முன்னெடுத்து வரும் Switzerland திருக்கோணேஸ்வரர் நடனாலயத்தின் ஸ்தாபகரும் இயக்குனருமான முனைவர் ஆசிரியை திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களின் நடன ஆற்றுகை மீதான பார்வை இவ்வாறும் விரிகிறது. ஈழத் திருநாட்டின் இயற்கை வளங்களால் சூழப்பட்ட திருகோணமலையில் திரு திருமதி சோதிநாதன் ரத்தினதேவி தம்பதிகளுக்கு மூத்த புதல்வியாக மதிவதனி பிறந்தார். வாணி சரஸ்வதியின் கருணை பெற்ற பெற்றோர்களால் மதிவதனியின் தந்தையின் சகோதரியான கலாரத்ன கலாபூஷணம் திருமதி ராஜேஸ்வரி தட்சிணாமூர்த்தி அவர்களிடம் கர்நாடக சங்கீதம், வீணை ஆகிய கலைகளை குருகுல போதனை பெற திருக்கோணேஸ்வரர் அருளாசியுடன் ஆரம்பித்து வைத்தனர். மதிவதனி அவர்கள் தனது மூன்றாவது வயதிலேயே திருகோணமலை புனித மரியாள் முன்பள்ளியில் குழந்தை பாதங்களை பதித்து மாலை நேரங்களில் தானாகவே நடனமாடத் தொடங்கினார். தங்கள் பிள்ளையின் நடனத்தின் மீதான பற்றுதலையும் அபூர்வமான ஆற்றலையும் கண்ட பெற்றோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு செல்வி கனகேஸ்வரி சங்கரப்பிள்ளை அவர்களை குருவாக ஏற்று பரதக்கலையை கற்பித்தனர். மேலும் இவரது ஆற்றலுக்கேற்ப செல்வி கோகிலா கந்தையா அவர்களிடம் முறைப்படி பரதநாட்டிய கலையை கற்று கலை நிகழ்வுகளிலும் சிற்றரங்குகளிலும் பலரின் கவனத்தை ஈர்த்து வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் பெற்றார். அது மாத்திரமன்றி இசை ஆர்வமும் மேலிட திருமலை தட்சணா கான சபாவில் செல்வி ராஜராஜேஸ்வரியிடம் கர்நாடக இசையை கற்று நடனமும் இசையும் இரு கண்ணென கருதி கலையனும் ஒன்றுகோள் பற்றி படிப்படியாய் நிமிர்ந்தெழுந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் திருமலை விக்னேஸ்வரா நடன கலாமன்றத்தில் செல்வி சாரதா விநாயகராஜா அவர்களிடம் பரதநாட்டியத்தினை கற்று வட இலங்கை சங்கீத சபை பரீட்சையில் முதன் முதலாக சித்தி அடைந்தார். தொடர்ந்து செல்வி சுசீலா கொரேரா அவர்களிடம் பரதநாட்டிய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். கலைமகள் தேவியின் கருணை இவரை ஆளப் பற்றியதால் திருமதி பஞ்சாட்சரம் அவர்களிடம் வயலின் இசையையும் கற்கலானார். இளமை பருவமதில் திருகோணமலை ஸ்ரீ சண்முகா இந்து மகளிர் கல்லூரியில் காப்போத்த உயர்தரம் வரை கல்வி கற்று பல்கலைக்கழக பட்டப்படிப்பிற்கான அனுமதியாக யாழ் ராமநாதன் நுண்கலை பீடத்தின் நடனத்துறைக்கு தெரிவானார். திருக்கோணேஸ்வர பெருமான் நல்லாசியும் நடராஜ பெருமானின் திருவருளும் ஒருங்கே அமைய சோ மதிவதனி யாழ் ராமநாதன் நுண்கலை பீடத்தின் நடனத்துறையில் பட்டப்படிப்பை தொடர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரை திருமதி அனுஷியா மயில்வாகனம், திருமதி சாந்தா பொன்னுத்துரை, திருமதி லீலாம்பிகை செல்வராசா, திருமதி பத்ம ரஞ்சினி உமாசங்கர் ஆகிய கலை வித்தகர்கள் இவரது நடன ஆர்வத்திற்கு புடம் போட்டு தடம் பதிக்க களம் பதித்தனர். இந்த நுண்கலை கற்றல் காலத்தில் கொக்குவில் கலாபவனம் திருமதி சாந்தினி சிவநேசனிடம் பிரத்யேகமாக பரதநாட்டிய நுணுக்கங்களை கற்றறிந்தார். இந்த காலத்தில் யாழ் புத்தூர் சோமஸ்கந்தா கல்லூரியில் பகுதி நேர ஆசிரியராக கடமையாற்றி கற்றல் கற்பித்தல் செயற்திறனை வீச்சாக்கினார். நான்கு வருட பட்டப்படிப்பினை நிறைவு செய்த இவர் நடன கலைமணி பட்டம் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு திருகோணமலையில் திருக்கோணேஸ்வரர் நடனாலயத்தை ஸ்தாபித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரதநாட்டிய கலையை கற்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடன ஆசிரியர் நியமனம் கிடைக்க திருகோணமலை புனித மரியாள் கல்லூரியில் நடன ஆசிரியராகவும் வட இலங்கை சங்கீத சபை பரீட்சை நடுவராகவும் கடமையேற்றார். முதன்முறையாக தான் கற்பித்த பாடசாலையில் மாணவர்களை தயார் செய்து தேசிய மட்டத்திலான நடன போட்டிக்கு தெரிவாக்கி தனக்கான அடையாளத்தை நிறுவினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவிற்கு இடம்பெயர்ந்த இவர் தமிழ்நாட்டில் பத்மஸ்ரீ அடையார் கே லட்சுமணன் அவர்களிடம் பரதநாட்டிய நுணுக்கங்களை மேலும் கற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு Switzerland நாட்டிற்கு இடம்பெயர்ந்த திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்கள் இருபத்தி நான்கு பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு Switzerland இன் சூரிச் மாநிலத்தில் ஐந்து மாணவர்களுடன் திருக்கோணேஸ்வரர் நடனாலயத்தை ஆரம்பித்தார். வெளிநாடுகளை பொறுத்தவரை அந்தந்த நாடுகளின் கலாசாரம், காலநிலை மாற்றம், கடுங்குளிர் நேரங்கள் இவை எல்லாவற்றிற்கும் ஈடு கொடுத்து வாழ்ந்தாலும் நடனத்தை கற்க விரும்பும் மாணவர்கள் மத்தியில் அதற்கான தனித்துவ கலாசார நடன சீருடையை அணிந்து நடனத்தை கற்க வேண்டும் என்ற நெறிமுறை கருத்தினை மாணவர்கள் மத்தியில் முன்மொழிந்து அதனை அறிமுகப்படுத்தியவரும் திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களே. தாய்நாட்டின் போர்ச்சூழல் காரணமாக வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்த மக்களுள் புதிய கலாசாரம், பொருளாதார வளர்ச்சியற்ற நிலை, வேலைப்பளு என சிக்குண்ட எம்மக்கள் மத்தியில் கலையை வளர்ப்பதென்பது மிக பெரும் சவாலாகவே இருந்தது. இத்தனைக்கு முகம் கொடுத்து மொழியின் மீதும் கலாசாரத்தின் மீதும் கலையின் மீதும் பற்றுள்ள புலம்பெயர் தமிழர்கள் தமது பிள்ளைகளை பரத நாட்டியத்தினை முறையாக கற்பதற்காக திருக்கோணேஸ்வரர் நடனாலயமும் குருகுல பள்ளியாகவே திகழ்ந்தது. Switzerland இல் சமயாசார வழிபாடுகள், விழாக்கள், கலை கலாசார நிகழ்வுகளில் இவரது நடனப்பள்ளி மாணவர்களின் நடனங்களும் இந்து ஆலயங்களில் மதிவதனி சுதாகரன் அவர்களின் இசை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வுகளானது சுவிஸ் நாட்டு மக்களின் கவனத்தை ஈர்த்ததோடு ஏனைய நாடுகளின் கலாசார நெறிமுறைகளுக்குள் வாழும் மக்களும் இந்த கலையையும் எமது பாரம்பரிய நிகழ்வுகளையும் கண்டுகளித்து அதற்கான அங்கீகாரத்தையும் பெற்றுக் கொடுக்க திருக்கோணேஸ்வரர் நடனப்பள்ளியும் அதன் ஸ்தாபகரும் இயக்குநருமான முனைவர் திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்கள் வித்திட்டார் என்பதும் மறுத்துரைக்க முடியாத நிதர்சனமாகும். இந்த கலை ஆற்றுகைகளை ஐரோப்பிய வாழ் மக்களும் கண்டுகளித்து மகிழ்ந்தமை நடனக்கலைக்கான அங்கீகாரமாக இருந்தது. திருக்கோணேஸ்வரர் நடனாலயம் சென்ட் காலன், ஆர்கவ், துர்கவ், விண்டத்தூர், ஷப்ஹவுசன், ரொமான்சோன் ஆகிய இடங்களிலும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பரதக்கலையை கற்கும் வகையில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. நடன ஆசிரியர் திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்கள் ஆறு ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு அன்று திருக்கோணேஸ்வரர் நடனாலயத்தை ஆரம்பித்த மூன்று வருடத்தில் செல்வி உமா தனபால சுப்பிரமணியம் அவர்களின் பரதநாட்டிய அரங்கேற்றத்தினை முதற் தடவையாக அரங்கேற்றி சுவிட்சர்லாந்தில் ஈழத் தமிழர்கள் மத்தியில் பெரும் மகிழ்வையும் ஆர்வத்தையும் தூண்டி நின்றார். இதன் தொடர்ச்சியாக பிரித்தானியா, இந்தியா, இலங்கை ஆகிய நாடுகளிலும் நடனக்கலை அரங்கேற்றங்களை நிகழ்த்தி வந்தமை சிறப்பம்சமாகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு திருக்கோணேஸ்வரர் நடனாலயம் பரதநாட்டிய கலையுடன் வாய்ப்பாட்டு, வயலின், மிருதங்கம், வீணை போன்ற கலை வகுப்புகளையும் நடத்தி வந்தது. இதில் வீணை கலையை திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களே கற்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இந்து மாமன்றத்துடன் இணைந்து ஐரோப்பிய மட்டத்தில் பரதநாட்டிய போட்டிகளை ஆரம்பித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஐரோப்பிய தமிழ் நுண்கலை பீடத்தை உருவாக்கம் செய்து பரதநாட்டியம், வாய்ப்பாட்டு, வயலின், மிருதங்கம், வீணை ஆகிய கலைகளுக்கான ஏழு தரவரிசை பரீட்சைகளை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலாக ஆரம்பித்து வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நாட்டிய மயில் போட்டி நிகழ்வில் திருக்கோணேஸ்வரர் நடனாலய மாணவி செல்வி டயானி நாகேந்திரம் அவர்கள் கலந்து கொண்டு பலரது வரவேற்பினையும் பெற்றதோடு அந்த ஆண்டிற்கான நாட்டிய மயில் விருதினையும் பெற்றுக்கொண்டு தனது ஆசிரியைக்கு பெருமை சேர்த்தார். இதன் தொடர்ச்சியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு செல்வி தர்ஷிகா தர்மேந்திரன், இரண்டாயிரமாம் ஆண்டு செல்வி தமா தர்ஷிகா நகுலேஸ்வரன், இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு செல்வி சுதார்ஷினி நாகலிங்கம், இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு செல்வி சுகன்யா சிவம், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செல்வி ரஷ்மியா நவநேசன் இவ்வாறாக அதிகளவான நாட்டிய மயில்களை உருவாக்கிய பெருமையும் இதுவரை முப்பத்தாறு மாணவர்களை பரதநாட்டிய அரங்கேற்றம் நிகழ்த்திய பெருமையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரங்க நிகழ்வுகளை நிகழ்த்திய பெருமையும் திருமதி மதிவதனி சுதாகரனையே சாரும். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இந்தியா சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டப்படிப்பினை முதலாவது தரத்திலும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதுகலைமானி பட்டப்படிப்பினையும் நிறைவு செய்த இவர் அதே ஆண்டில் வட இலங்கை சங்கீத சபையின் ஐரோப்பிய நுண்கலை பரீட்சை இணைப்பாளராகவும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை இந்தியா தஞ்சாவூர் அண்ணாமலை பல்கலைக்கழக நுண்கலை பீட பரீட்சை இணைப்பாளராகவும் தேர்வு செய்யப்பட்டதுடன் அனைத்துலக தமிழ் கலை நிர்வாகம் முதுநிலை தேர்வு நடுவராகவும் செயலாற்றினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டயத்திற்காக நடன நோக்கில் தில்லானா எனும் ஆய்வுக் கட்டுரையை நிறைவு செய்தார். இந்த பட்டப்படிப்பு பகுப்பாய்வின் நெறியாளர் திருமதி மாதவி நடராஜன் அவர்கள். ஆய்வுக்கான தேடல் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி தட்சணாமூர்த்தி பிரதீபன், சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிர்வாகம் மட்டக்களப்பு.
மிருதங்க வித்துவான் திரு ஜி ஆர் செந்தில்குமார் தஞ்சாவூர், முனைவர் திரு நெய்வேலி ராதாகிருஷ்ணன் அவர்கள். இந்த ஆய்விற்கு இவர்களது பங்களிப்பும் அளப்பரியதாக இருந்ததோடு பட்டத்திற்கான தேர்வாளராக அழகப்பா பல்கலைக்கழக நுண்கலைத்துறை இயக்குனர் எஸ் சரளா கடமையாற்றியிருந்தார். இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று முனைவர் பட்டத்தை உயர்கல்வி அமைச்சு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் திருவள்ளுவன் ஆகியோர் முன்னிலையில் தமிழ்நாடு ஆளுநர் மாண்பை ஆர் என் ரவி அவர்களிடம் பெற்றுக்கொண்ட மகிழ்வான தருணம் மீட்டு பார்த்து பெருமை கொள்ளத்தக்கது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு Switzerland இல் வட இலங்கை சங்கீத சபையின் கலா வித்தகர்களுக்கான பட்டமளிப்பு விழாவில் நாற்பது மாணவர்களுக்கான பட்டயங்கள் வழங்கி மதிப்பளித்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு Switzerland இற்கான இந்தியாவின் தமிழக தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் பட்டப்படிப்பை மேற்கொள்ளும் மாணவர்களுக்கான இணைப்பாளராகவும் பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஐரோப்பிய நாடுகளுக்கிடையேயான நாட்டிய தாரகை போட்டி நிகழ்வில் திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்களின் மாணவி செல்வி மிதுஜா அமிர்தலிங்கம் அவர்கள் நாட்டிய தாரகை விருதை தனதாக்கி Switzerland வாழ் தமிழ் மக்களுக்கும் கற்பித்த ஆசிரியைக்கும் பெருமை சேர்த்தார். செல்வி சோதிநாதன் மதிவதனியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு சிறுபராயத்தில் ஆரம்பித்த கலை பயணத்தில் பட்ட வலிகள், சோதனை மிகுந்த காலங்கள், துன்பம், துயரங்கள் அனைத்தையும் ஏணிப்படியாக்கி முனைவர் திருமதி மதிவதனி சுதாகரனாக ஐரோப்பிய மண்ணில் முத்திரை பதிக்க இவர் பின்னணியில் இவரது கணவர் திரு சுதாகரன் அவர்கள் இலைமறை காயாக இருந்து வந்தமை மறுக்க முடியாத ஒன்றாகும். இவரது இணையதள முகவரி triple W dot Thirukoneswarar Swiss dot C H, முகநூல் திருக்கோணேஸ்வரர் நடனாலயம் சூரிச் சுவிஸ். இவர் பெற்றுக்கொண்ட விருதுகளும் கௌரவ மதிப்பளிப்புகளும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு நடன கலைமணி யாழ் ராமநாதன் நுண்கலை பீடம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு சிறந்த நடனாசிரியர் கரோலின் இசைக்குழு Switzerland. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு நாட்டிய கலாவித்தகி புங்குடுதீவு ஸ்ரீ கணேசா வித்யாலய பழைய மாணவர் சங்கம் Switzerland. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு நாட்டிய கலாசூரி கிருஷ்ண பக்தி கழகம் லுசர்ன் Switzerland. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு சகல கலா வித்தகி லண்டன் நாட்டியாலய அதிபர் திருமதி ராகினி ராஜகோபால். இரண்டாயிரத்து மூன்று ஐரோப்பாவின் சிறந்த கலைச்சேவை ஆசிரியர் ஜெயாஞ்சலி நடனாலயம் இலங்கை. இரண்டாயிரத்து ஏழு நடன கலைச்செம்மல் அனைத்துலக தமிழ்கலை ஆய்வு மன்றம் தஞ்சாவூர் இந்தியா. இரண்டாயிரத்து பதினொன்று ஆடலரசி திருமதி லீலாம்பிகை செல்வராசா ஜெர்மனி. இரண்டாயிரத்து பதினொன்று Switzerland இன் சிறந்த கலைச்சேவை ஆசிரியை பாராட்டு பட்டயம் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் ஐரோப்பிய ஒன்றியம். இரண்டாயிரத்து பன்னிரண்டு இலங்கை கிழக்கு பல்கலைக்கழக மாணவியினால் திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்கள் பற்றிய ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு இலங்கை பல்கலைக்கழகம் ஒன்றில் இவரது பெயர் பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்று நிறைகலை எழுத்தாளர் திரு கல்லாறு சதி Switzerland.
இரண்டாயிரத்து பதிமூன்று சாதனையாளர் சிறப்பு விருது, சுவிஸ் தமிழ் கலைமன்றம் Switzerland. இரண்டாயிரத்து பதினேழு கலைப்பணிக்கான பாராட்டு பட்டயம், தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர், தமிழ்நாடு, இந்தியா. இவ்வாறாக புலம்பெயர் தேசங்களில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இயந்திரமயமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஈழத்தமிழர்கள் மத்தியில் கலை கலாசார பண்பாடுகளை பேணி பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவதும் அதன்பால் இளையவர்களை உள்ளீர்ப்பதுமான மிக பெரும் பணியை உறுதி தளராது கலை மீதான பற்றுறுதியோடு முன்னெடுத்து நடாத்தி வருகிறார் திருக்கோணேஸ்வரர் நடனாலயத்தின் ஸ்தாபகரும் இயக்குநருமான முனைவர் திருமதி மதிவதனி சுதாகரன் அவர்கள். காலம் உள்ளவரை இவர்களின் கலையும் அதற்காக ஆற்றிய அளப்பரிய பங்கும் நின்று நிலைத்து வாழும் என்பதே நிதர்சனம். இன்னும் பல அரங்கு ஆற்றுகைகளை நிகழ்த்த சுவிஸ் தமிழ் ஊடக வலையமைப்பின் சார்பில் நாமும் வாழ்த்தி நிறைகிறோம்.